Welcome பண்ணிடலாமா? இந்த பட்டிமன்றத்துக்கு நடுவராக வந்திருக்கும், இந்த பட்டிமன்றத்துக்கு நடுவராக வந்திருக்கும், கெஸ் பண்ணுங்க யாரா இருக்கும்னு. அபி அண்ணாவா? அபி அண்ணா நீங்களா? நீங்க இல்லையா? ஓகே, இந்த பட்டிமன்றத்துக்கு நடுவராக வந்திருக்கும் நம்முடைய திருச்சபையை சார்ந்த மேரி அவர்களின் புதல்வன் அபி அவர்களை நம்ம கரங்களை தட்டி welcome பண்ணிடலாமா? Okay, super. அவங்களே சிரிக்கிறாங்க. Okay fine. அபி அண்ணா என்ன சொல்றாங்க நம்ம பார்க்க போறோம். நடுவராக இருந்து நீங்க சிறந்த தீர்ப்பை வழங்குவீர்கள் என்று உங்கள் மீது நம்பிக்கையாக நாங்க காத்து கொண்டிருக்கிறோம். நடுவர் அவர்களே, ஆரம்பியுங்கள். அண்ணா ஸ்கிட்டு நினைச்சிட்டீங்க பட்டிமன்றம்.
அனைவருக்கும் வணக்கம். பட்டிமன்றம் தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா, வாழ்க்கைக்கு தேவைப்படுவது அறிவியல் நம்பிக்கையா இல்லை தேவ நம்பிக்கையா நான் பார்க்க போகிறோம். வந்திருக்காங்க 3 பேர், 6 பேர் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் என்னென்ன பேச போகிறாங்கன்னு தெரியல. முதலாவது யார்ப்பா பேசுகிறா? நம்ம மத்தியில் கிரண்யா வந்திருக்காங்க. கொஞ்சம் கை தட்டுங்க பார்க்கலாம்.
அறிவியல் நம்பிக்கை. இங்கே வந்திருக்க பேரண்ட்ஸ் என்னை போல பசங்களுக்கு ஸ்தோத்திரம். ஐயா உங்களுக்கும் ஸ்தோத்திரம். இந்த உலகமே அறிவியல்னால தான் இயங்குது. இங்க இருக்க மனுஷங்க திடீர் நிலாவுக்கு போறாங்க, நிலால இருந்து பூமிக்கு வராங்க. இல்லை எதனால? அறிவியல்னால தானே. ஐயா, உங்களால ஒரு நிமிஷத்துல ஆட்டோ கார்ல வர வைக்க முடியுமா?
தப்பு டப்புன்னு இப்படி அமுத்துனா வந்துட போறாங்க. இப்பெல்லாம் வந்துடுறாங்கம்மா.
என்னால முடியும்.
சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க, மேற்கொண்டு சொல்லுங்க.
இப்பதான் ஃபோன் வந்துருச்சுல, அதுல நிறைய ஆப்ஸ் இருக்குல்ல, அதுல போய் ஓலா ரேபிடோலாம் ஒரு செகண்ட்ல புக் பண்ணா 5 செகண்ட்ல இங்க வந்து நிக்க போகுது. இதெல்லாம் எதனால? அறிவியல்னால தானே.
ஆமா,
அறிவியல் நம்பிக்கை. நிலா நிலா ஓடி வா. அந்த காலத்துல நிலாவை காமிச்சு தான் சோறு ஊட்டுவோம். இந்த காலத்துல போனு, டேபு, லேப்டாப்னு எல்லாம் வந்துருச்சு.
இந்த காலத்துல நம்ம சர்ச்சி மெம்பர் கூட அதுல இருக்காங்கம்மா, சாலம் அக்கா.
இதெல்லாம் எதனால? இதெல்லாம் எதனால? அறிவியல்னால தானே. அறிவியல் நம்பிக்கை தான் சிறந்தது. ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
மிக சிறப்பா பேசினாங்க கிரண்யா. அதுக்கு பதிலடி கொடுக்குறது மாதிரி நம்ம மத்தியில அபிலாஷ் வந்திருக்காரு. பாப்போம் அபிலாஷ் என்ன கருத்து வைக்கிறாருன்னு.
தேவன் நம்பிக்கை. இங்க இருக்க ஐயா, இங்க இருக்க பெற்றோர்களுக்கும் என்னை போல பிள்ளைகளுக்கும் சோத்திரம். ஐயா உங்களுக்கும் சோத்திரம்.
தோத்திரம் ஐயா, தோத்திரம் ஐயா. ஐயா பேசுங்க.
ஐயா, இங்கிருந்து நிலாவுக்கு போறாங்க, நிலால இருந்து பூமிக்கு வராங்க, ஏதோ பிக்னிக் போற மாதிரி ஐயா. ஆனா உங்களுக்கு ஸ்டீஃபன் ஹாக்கிங் பத்தி தெரியுமா? அவர் ஒரு சயின்டிஸ்ட், நிறைய தேடி கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனா அவரை சுகப்படுத்த முடியல. இது யார்கிட்ட இருக்கு? கடவுள்கிட்ட தானே இருக்கு. அப்போ இதுல எங்க போச்சு அறிவியல் நம்பிக்கை? இதுல எது சிறந்தது? நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. அனைவருக்கும் மாலை வணக்கம். இங்க இருக்க பெற்றோர்களுக்கும் என்னை போல பிள்ளைங்களுக்கும் சோத்திரம். ஐயா உங்களுக்கும் சோத்திரம்.
ஆமா, தோத்திரமா.
அறிவியல் நம்பிக்கை. அறிவியல் ஒருத்தன் ஏழையா இருந்தாலும் அவனை பணக்காரனா மாத்திடும். அறிவியலுக்கு அவ்வளோ நம்பிக்கை.
அது என்னமோ கரெக்டு தான்.
எக்ஸாம்பிளுக்கு எலன் மஸ்க் வச்சுப்போமே. எலன் அவரு ஒரு சாதாரண குடும்பத்துல சேர்ந்தவர். ஆனா இப்போ உலக பணக்காரத்துல முதல் ஆளா நிக்கிறாரு. காரணம் அவருக்குள்ள இருந்த அறிவியல் தான். இதுல இருந்தே தெரியலையா அறிவியல் நம்பிக்கை தான் சிறந்ததுன்னு. ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
நம்ம மத்தியில இப்போ சீக்கிரம் நல்லா செம்மையா பேசுனாங்க. அதுக்கு பதிலடி தர மாதிரி நம்ம சாலிமா வந்திருக்காங்க. எல்லாருக்கும் கை தட்டுங்க பார்க்கலாம். சாலிமா கொஞ்சம் பேசுமா.
இங்க அமர்ந்திருக்கிற பேரண்ட்ஸ்க்கும் என்ன போல இருக்க சின்ன பசங்களுக்கும் ஸ்தோத்திரம். ஐயா உங்களுக்கும் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரமா ப்ளீஸ்மா.
5 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா வந்துச்சு, மறந்துட்டீங்களா ஐயா?
ஐயோயோ, அந்த கொரோனா வந்து என்ன பாடுபச்சுமா. ஐயோ,
அப்ப எங்கேயா போச்சு உங்க அறிவியல் நம்பிக்கை?
2 வருஷம்.
ஏழை பணக்காரங்க அறிவாளி இவங்க செத்து தான் போனாங்க. தேவ நம்பிக்கை மட்டும்தான் நம்ம மேல இருந்துச்சுங்க, நம்ம தான் காப்பாத்துச்சு. மாஸ்க்கும் சரி தடுப்பூசியும் சரி ஒன்றும் ஆகலை, எதுவும் காப்பாற்றலை. தேவ நம்பிக்கை தான் நம்மளை காப்பாத்துச்சு. நம் தேவ வச்ச கிருபை தான் நம்ம மேலே. எல்லாம் சக்தியை விட சக்தியும் மேலான சக்தி தான் நம்ம ஏசப்பா. அவர் மட்டும்தான் நம்மளை அது மட்டும்தான் நம்மளால காப்பாற்ற முடியும்.
ஆமா சாலிமா, நீ சொன்னது கரெக்டு தான். எனக்கும் கொரோனாலாம் வந்துச்சு, நானும் கொல்லு கொல்லுன்னு இருமுனேன். கரெக்டு தான் நீ சொல்றத பார்த்தா.
இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க ஐயா. வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றிம்மா, நன்றிம்மா.
இங்கு அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் என் போன்ற பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஸ்தோத்திரம். ஐயா உங்களுக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்மா.
இந்த உலகமே அறிவியலை சார்ந்துதான் அறிவியலை சார்ந்துதான் இருந்துச்சு. இப்போ கூட பாருங்க, கரண்ட் இல்லைன்னா இருக்க முடியுமா? இருக்க முடியாது.
இன்வெர்டர் வச்சுதாம்மா.
இப்போ கூட பாருங்க, எல்லாரும் கரண்ட் இல்லைன்னு பேப்பரை வச்சும் அவங்க துணியை வச்சும் வீசிட்டு இருக்கிறாங்க. இதே ரேஷன் கடைக்கு போனோன்னா கை ரேகையெல்லாம் பொருள் வாங்க முடியாது. இதே ஒரு சாப்பாடு தேவைன்னா ஃபோனை எடுத்தோமா, ஆர்டர் போட்டோமா, அடுத்த 10 நிமிஷத்தில் சாப்பாடு வரப்போகுது. இது அறிவியல் அவ்வளோ வளர்ந்துடுச்சு. அறிவியல் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்லி என் உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆர்த்திமா, இப்போல்லாம் சாப்பாடு ஸ்விக்கியில் 5 நிமிஷம் லேட்டாக வராங்கம்மா, என்னன்னு கொஞ்சம் பாரும்மா. அடுத்ததா அபிகேல் வராங்க.
இங்கே உட்காந்துருக்கிற பெற்றோர்களுக்கும் என்ன மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கும் ஸ்தோத்திரம், பெரியவங்களுக்கும் நம்ம ஐயாவுக்கும் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்மா, ஸ்தோத்திரம்மா. ஆரம்பிச்சிருமா.
மனுஷங்களை உண்டாக்குனதும் ஆண்டவர் தான். அந்த மனுஷங்களை மூளையை வச்சதும் ஆண்டவர் தான். மூளைக்குள்ள புதிய திட்டங்களும் சிந்தனைகளையும் படைச்சதும் ஆண்டவர் தான். ஆண்டவர் அனுமதிக்காம மனுஷனால எதையும் கண்டுபிடிக்க முடியாது. அறிவியல் தான் முக்கியம்னா ஏன் நிறைய மனுஷங்க இறந்து போறாங்க? இறந்து போன மனுஷங்களை உயிரோட எழுப்ப முடியுமா? இதுக்கு தான் பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, ஞானமும் புத்தியும் கர்த்தரிடத்தில்னு வரும்னு. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் ஐசியூல மரணத்துக்கு போராடுற பேஷண்ட்ஸோடைய டாக்டர் என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க? கேட்கவே இல்லை.
என்கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாமே ஏசப்பா கிட்ட தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
லாஸ்ட்ல என்ன சொல்லுவாங்க? ஆனா பில்லையும் தீட்டுருவாங்க.
அப்ப ஜெயிக்குது நம்ம தேவ நம்பிக்கை. தேவ நம்பிக்கை தான் முக்கியம், தேவ நம்பிக்கை தான் முக்கியம், தேவ நம்பிக்கை தான் முக்கியம்னு நான் முடிச்சுக்கிறேன். நீங்க எல்லாரும் என் பக்கமா திருப்பி சொல்லிக்கிறேன்னு நான் நம்புறேன். நன்றி.
குழந்தைங்க அருமையா பேசுனாங்க. 6 பேர் பேசியிருக்காங்க. தீர்ப்பு யார் பக்கமா சொல்றது கொஞ்சம் சொல்லுங்களா? கேட்கல. இன்னும் சத்தமா? எங்க VBS பசங்க சொல்லுவாங்க சத்தமா, கொஞ்சம் சொல்லுங்க.
தேவன் பக்கமா? சரி, எனக்கு பர்சனலாக நான் நடுவராக இருந்து இங்கே தீர்ப்பு சொன்னா நான் தேவன் பக்கமாக தான் சொல்லுவேன். சரிங்களா? தேவன் தான் நம்மளை படைச்சாரு. நம்மளை வந்து எப்படி சொல்கிறது, நம்மளை வந்து உருவாக்குனது அவர் தான். நம்மளுக்கு வந்து நம்ம பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நம்மளை கண்மணி போல பாதுகாத்ததும் அவர் தான். எத்தனையோ சூழ்நிலை கஷ்டங்கள் மத்தியிலும் இல்லை எவ்வளோ போராட்டத்தின் மத்தியிலும் அவர் தான் நம்ம கூட. நம்ம கொரோனா பேண்டமிக் சுச்சுவேஷன்லாம் அவர் தான் நம்ம கூட இருந்தார். நம்மளுக்கு எந்த நம்ம பசங்களாம், அதாவது இந்த தெருக்குள்ள யாருக்கும் அந்தளவுக்கு எதுவும் அஃபெக்ட் ஆகலன்னு நான் நம்புகிறேன். ஆனால் யாருக்கும் இந்த அளவுக்கு எந்த ஒரு டேமேஜோ சேதாரமோ எதுவும் அணுகாதபடி ஏசப்பா இந்த எம்ஜிஆர் நகரில் பக்கத்தில் இருக்க மக்கள் எல்லாம் பாதுகாத்திருக்காரு. அதுக்காக நான் தேவனை தான் சொல்லுவேன். நன்றி.